நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை கண்டு நேரில் வந்து பார்த்து சென்ற அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் என் கனிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திருவண்ணாமலையிலிருந்து வந்த அழகேசன் ஐயா அவர்களுக்கும் பாஸ்கர் அவர்களுக்கும் சென்னை ராஜேஷ் ஐயா அவர்களுக்கும் மேச்சேரி ரவி குமார் ஐயா அவர்களுக்கும் ஈரோடு சுதா அவர்களுக்கும் கோவையைச் சேர்ந்த ராஜ்மோகன் ஐயா அவர்களுக்கும் எனது கனிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, எதிர்பாராத ராஜயோகம் யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ராஜயோகம் என்று சொன்னால் அரசாளுவது மட்டுமல்ல, ஒரு அரசுக்குரிய தகுதி. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அடிப்படை சொத்து பலமாக இருத்தல், ஆளடிமை, அரண்மனை போல் வீடு, நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல தொழில், பொருளாதாரத்துக்கு பஞ்சமில்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு ராஜ வாழ்க்கை தான். ஒரு 100 பேர்த்துக்கு வேலை கொடுக்கறது, 1000 பேர்த்துக்கு வேலை கொடுக்கறது, இது மாதிரி இருந்தாலும் ஒரு ராஜ வாழ்க்கை தான். அது மாதிரி ஒரு ராஜ வாழ்க்கை ஒருத்தர் வாழணும்னா அதுக்கான கிரகிப்பு அவங்க ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த யோகத்தை அவர்கள் அனுபவிக்க முடியும். எதிர்பாராத ராஜயோகம் என்னவென்றால், இப்போ சாதாரண வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, அதாவது சராசரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு திசை வரும்போது, யோகம் தரும் திசை வரும்போது அவர்கள் எதிர்பார்க்காம நம்ம இந்த அளவுக்கு வளரும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ச்சி கொடுத்துரும். அதுக்குத்தான் எதிர்பாராத யோகம் யாருக்கு என்ற தலைப்பை கொடுத்துருக்குறோம். இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 28/10/84, 3:54 PM.
பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. இவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்களா, மூல நட்சத்திரம், பாதம் 2ஆம் பாதம், ராசி வந்து தனுசு ராசி, லக்னம் வந்து மீன லக்கணம். லக்னத்துக்கு 3இல் ராகு பகவான், லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் சூரியன் புதன் சனி பகவான், லக்னத்துக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது, லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் குரு பகவான். அப்படி நவாம்சத்துக்கு வந்துட்டிங்களா, கன்னி லக்கணம், 2ல் செவ்வாய், 3ல் சுக்கிரன், 5இல் மகரத்தில் சூரியன், கும்பத்தில் ராகு பகவான், மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சந்திரன் சனி பகவான், சிம்மத்தில் குரு பகவான் கேது. ஒரு பிறக்கும்போது கேதுசை வந்து 4 வருஷம் 9 மாதம் 3 நாள். கேதுசை 4.75 வருஷம் முடிஞ்சு, சுக்கிரன் முடிஞ்சு, சூரியன் முடிஞ்சு, சந்திரசை முடிஞ்சு, இப்போ செவ்வாசை ஆரம்பிச்சிருக்கு. இவர் பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு ராஜயோகத்தை அணிவிப்பாருங்கிறதுக்கு, ஒரு செல்வாக்கான வாழ்க்கை வாழ்வார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் ஜாதக பாரிஜாதத்தில் ஒரு பாடல் இருக்குது. பாக்கியத்ததிபன் ஐந்தின் பதி லக்கணத்து நாதன் நீக்க கர்மம் தன்னில் திகழ்வர ஆட்சி உச்சம் தாக்கும் அங்கிசங்கள் ஏறி சார்ந்திருக்கும் நாளில் ஆக்கமாம் ராஜயோகம் அணிவிப்பான் பாரின் பாட்டு. அருமையான பாடல். மீண்டும் பாட்டை பாருங்கள், எளிமையான பாடல் தான். பாக்கியத்ததிபன் ஐந்தின் பதி லக்கணத்து நாதன் நீக் கருமம் தன்னில் திகழ்பெற ஆட்சி உச்சம் தாக்கும் அங்கிசங்கள் ஏறி சார்ந்திருக்கும் நாளில் ஆக்கமாம் ராஜ யோகம் அவன் அணிவிப்பான் பாரின் பாட்டு. இந்த பாடல் வந்து ஜாதக பாரிஜாதத்தில் 374 பாடல் வருகிறது. நூல் இருந்தால் எடுத்து பாருங்கள். சரி, இந்த பாடலோட சாராம்சம் என்ன கேட்டிங்களா, பாக்கியத்ததிபன் என்றால் 9ஆம் அதிபதி, ஐந்தின் பதி என்றால் லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி, லக்கணத்தினான் என்று சொன்னால் லக்கணாதிபதி. இந்த மூவரும் சேர்ந்து லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் அமர வேண்டும். அந்த 3 பேர்த்தில் ஒருத்தரோ அல்லது இருவரோ ஆட்சியாகவோ உச்சமாக இருந்தால் சிறப்பு. அப்படி இருந்து அதே கிரகங்கள் நவாம்சத்தில் கெடாமல் இருந்தால், அதாவது நீச்சம் அடையாமல் அஸ்தம் அடையாமல் பலகீனம் அடையாமல் இருந்தால் ஜாதகன் ராஜயோகத்தை அணிவிப்பான் பாடல். இவ்வளோதான் பாட்டு. மீன் நினைவுபத்திரம் பாருங்கள். லக்கணாதிபதி பாக்கியாதிபதி பஞ்சமாதிபதி கூடி 10இல் அமர வேண்டும். அப்படி 10இல் அமர்ந்த கிரகம் நவாம்சத்தில் கெடாமல் இருக்க வேண்டும். இவ்வளோதான். அந்த திசா புத்தி வரணும். வந்துட்டால் ஜாதகன் யோக ஜாதகன். இவ்வளோதான். இதான் இந்த பாடோட சாராம்சம், இவ்வளோதான். சரி, இவருக்கு பாருங்களேன், லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ல் 5ஆம் அதிபதி சேர்ந்திருக்கார், பாக்கியாதி கூடியிருக்கார். இந்த 3 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா 2 பேர் பலமாக இருக்காங்க. ஒருத்தர் குரு பகவான், லக்னாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் 10ல் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்கணத்துக்கு 10ல் திக்பலம் பெற்று வலுவாக இருக்கார். ரெண்டும் முக்கியமானது. சந்திரன் சேரும்போது பலம் கூடியது. பொதுவாக தெரிஞ்சுக்கங்க, குரு செவ்வாய் சந்திரன் கூடுனாவே யோக ஜாதகம் தான், அதில் மாற்று கருத்தில். லக்னத்துக்கு நல்ல இடங்களை அமர்ந்து சுபாதிபத்தியம் வாங்கிட்டாங்களா மிக சிறப்பான யோகம். இவருக்கு பாருங்க, சுபாதிபத்தியம் பெற்ற 3 பேரும் சேர்ந்து லக்கணத்துக்கு 10ல் பலமாக இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா சாதனை பிறக்கும்போது சாதாரண குடும்பம் தான். இவங்க முன்னோர்கள்லாம் ஒரு பெரிய சொத்துலாம் ஒன்றும் பெருசாக இல்லை. இவங்க அப்பா ஒரு ஆவரேஜாக இருந்தவர், ஓரளவுக்கு அடிப்படை சொத்தை மட்டும் தெரிவித்தவர். ஆனால் இந்த ஜாதகர் பிறந்ததுக்கப்புறம் குறிப்பாக சந்திரச வந்ததுக்கப்புறம் செல்வாக்கு பலமனு கூடி பெற்றது. சூரிய வரலுமே சராசரி வாழ்க்கை தான். குறிப்பாக ஒரு 30 வயசு வரலுமே பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதாவது அடிப்படை வசதி இருக்குது, பெரிய வசதி இல்லை. ஆனால் சந்திர வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணத்தை கொடுத்துச்சு, குழந்தையை கொடுத்தது, தொழிலை கொடுத்தது, நிலங்களை கொடுத்தது, ஆளடிமை கொடுத்தது, மனைவழி சொத்தை கொடுத்தது. கிட்டத்தட்ட இவர் இன்றைக்கி பல கோடிக்கு அதிபதி. வயசு 40 தான், ஆனால் பல கோடிகளுக்கு அதிபதி. வயசு இங்கே முக்கியம் இல்லை. ராஜயோகம் இருந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துட்டால் வயசு ஒரு பொருட்டல்ல. அது குறிப்பாக சரியான வயசு பருவத்தில் வந்துட்டால் மிகச்சிறப்பு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவருக்கு 30 வயசுக்கு மேலே 47 50 வரலும் அருமையான டைம். அந்த 18 வருஷம் 20 வருஷம் அருமையாக பயன்படுத்திக்கிட்டார். இவர் நம்முடைய வாடிக்கையாளர் தான். அடியேன் சொன்ன கருத்து, உங்களுக்கு சூரிய வரை கஷ்டப்படுங்க, பெரிய வளர்ச்சி இருக்காது, பெரிய முன்னேற்றம் இருக்காது. சந்திரசை வந்துவிட்டால், சந்திரன் செவ்வாய் சம்மந்தப்பட்டால், குரு சம்மந்தப்பட்டிருக்காரு, அடுத்து வர தேசிய அனைத்தும் சிறப்பாக இருக்குன்னு சொன்னோம். சந்திர சுவரம் சிறப்பான வாழ்க்கை அமைச்சு இப்போ செவ்வாய் நட போட்டிருக்காரு. இவர் வந்து சமயத்தில் ஒரு கனமான தொகை, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கோடி போட்டு ஒரு இடம் வாங்குற அளவுக்கு, ஒரு தோட்டம் வாங்குற அளவுக்கு வாங்கியிருக்கார். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா யோகம்தான். அப்போ செவ்வாய் தசை பாக்கியாதி செவ்வாயாக வந்துட்டாவே பூமியால் யோகம். குறைவான ரேட்டுக்கு வாங்கி பெரிய ரேட்டுக்கு வைக்கிற அளவுக்கு ஒரு பவரை கொண்டு ரியல் எஸ்டேட்டுக்கு வேணாம்னு சொல்லியாச்சு. பூமியால் பலம். தோப்புகள் வைக்கிறதுல கட்டிக்கார், நிறைய தோப்புகள் வச்சுருக்கார், சிறப்பாக இருக்கார். சரி, இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா பாடல் படி கிரகம் அமைஞ்சிருச்சு, திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னு சொன்னோம். ஆனால் இது மட்டும் போதுமானா துணை விதிகள் அவசியம் வேணும். துணை விதி பார்த்தீங்களா ஒரு 7 விதி அற்புதமான விதி இருக்குது. ஒவ்வொன்றா வரிசையை பார்க்கலாம். முதல் விதியை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகம் வந்தாலும் சரிங்க, லக்னத்துக்கு 1, 5, 9ஆம் தேதி கூடிட்டால் அது விஐபி ஜாதகம்.
ஆனால் இந்த 3 பேரும் பலம் இழக்காமல் இருக்கணும். கேந்திரத்தில் இருக்கலாம், திரிகோணத்தில் இருக்கலாம், தனலாபத்தில் இருக்கலாம். அப்படி இருந்தால் அது ஒரு விஐபி ஜாதகம். ஒன்றும் கோடீஸ்வர ஜாதகம் எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி, ராசி அதிபதி, நட்சத்திராதிபதி 3 பேரும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ திக்பலம் பெற்றிருந்தால் அது கோடீஸ்வர ஜாதகம். இவருக்கு பாருங்கள், நட்சத்திராதிபதி யாருன்னு கேட்டால் கேது பகவான், அவர் உச்சம். ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்களா குரு பகவான், அவர் ஆட்சி. லக்னாதிபதி குருவும் ஆட்சி. அப்போ நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி, லக்னாதிபதி மூவரும் பலம் பெற்றார் கோடீஸ்வரன். அது அடுத்தபடியாக கேது நின்ற வீட்டதிபதி, கேது பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டின் அதிபதியோ நட்சத்திர அதிபதியோ ஆட்சி பெற்றாலும் உச்சம் பெற்றாலும் திக்பலம் பெற்றாலும் யோக ஜாதகமே கோடீஸ்வரனே. இவருக்கு பாருங்கள், கேது உச்சம் பெற்றிருக்காரு, அவர் நின்ற வீட்டதிபதி செவ்வாய் 10ல் திக்பலம் பெற்றிருக்காரு. அப்போ அந்த ஜாதகர் மீண்டும் கோடீஸ்வரனுக்கான பலம் கூடுகிறது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகத்திலுமே 5ஆம் அதிபதி 9ஆம் கூடிவிட்டால், அவள் திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அது அற்புதமான ராஜயோக ஜாதகம். இவருக்கு பாருங்கள், 5 கூடைய சந்திரன், 9 கூடைய செவ்வாய் கூடி 10ல் பலமாக இருக்காங்க. அப்போ நடந்து போன சந்திரன் 10 வருஷம் அற்புதமான திசை, வந்திருக்கிற செவ்வாய் திசை அருமையான திசை. 5, 9 அதிபதிகள் கூடி பலம் பெற்றால் அது யோக ஜாதகமே ஆச்சுங்களா. அடுத்து பார்த்தீங்களா லக்னத்துக்கு 1, 4, 7, 10 குரு ஆட்சி உச்சம் பெற்றால் ஹம்சயோகம். இவர் ஹம்சயோகம் இருப்பார். லக்கணத்துக்கு 10ல் குரு பகவான் இருக்கார், சந்திர கேந்திரத்தில் இருக்கிறாரு, லக்கணத்துக்கு 10ல் இருக்கார். அப்போ ஹம்சயோகம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் கூடினாவே சசிமங்கல யோகம், அது இவருக்கு வலுவாக இருக்குது. சசிமலை இருந்தால் மட்டும்தான் பூமியால் பெரும் செல்வத்தை அடைவான்னு கணக்கு இருக்குது, எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு ஜாதகத்தில், இவர் ஜாதகத்தில் மைனஸ் உண்டா இருக்குது, ஒரு 3 மைனஸ் இருக்குது. 7ஆம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் மறைந்து விட்டால் திருமணம் செய்கிற இடத்துல ஆண் வாரிசு இருக்காது. இவர் கட்டின பக்கம் 2 பெண் மட்டும்தான். அது அங்கேயும் பல கோடிக்கு அது அதிகார சொத்து இருக்குது. 2 கட்சி இவருக்கு பல கோடியில் கிடைக்கும். இப்போ ஒரு ஜாதகத்தில் சந்தேகம் ஒரு லக்கணத்துக்கு 7ஆவது 8ல் மறைஞ்சிட்டாரு, 6ஆம் கூடிட்டாருன்னு ஒரு கேள்வி வந்தால், ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு உபயலக்கணத்தில் பிறந்தவங்க கணக்கு வச்சுக்கோங்க. உபயலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் அதிபதி மறைய வேண்டும் லக்கணத்துக்கு, லக்னாதிபதிக்கு மறையக்கூடாது. இது ஒரு சூட்சமான விதி. உபயலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் அதிபதி லக்கணத்துக்கு மறைய வேண்டும், லக்னாதிபதிக்கு மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சால் சிறப்பான ஜாதகம். இவருக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி மறைஞ்சிட்டார், ஆனால் லக்னாதிபதிக்கு குருவுக்கு மறையலை. அப்போ இந்த புதன் மறைந்தாலும் நன்மை செஞ்சுருக்காரு. பெரிய சில நல்ல நல்ல அழகான பொண்ணும், ஆரோக்கியமான பொண்ணும், செல்வாக்குள்ள பொண்ணும் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்களா இன்னொரு முக்கியமான அமைப்பு பார்த்தீங்கன்னா மெயின் சமாச்சாரம் நடக்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து தொடர்ந்து நல்ல திசையாக வருது பாருங்கள். சந்திரசை வந்து 10 வருஷம், அடுத்து செவ்வாய் வந்து ஒரு 7 வருஷம், அதுக்கப்புறம் ராகு திசை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 வருஷம் வரும். அந்த ராகுவன் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சாஸ்திரத்தில் இருக்கார். அவர் பார்த்து லக்கணத்துக்கு 6ஆம் தேதி 8ல் போய் நீச்சம் அடைஞ்சால் ராஜயோகமே. அப்போ அந்த ராகு திசை ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் லக்னாதிபதி பலம் பெற்ற ஜாதகம், எல்லாத்துலையும் யோகத்தன்மைக்கு தகுதியான ஜாதகம் என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல்வது போல் உதாரண ஜாதகத்தை ஆதார சொல்வது உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.